அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு அஹ், நமக்கு கிடைச்ச ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு பகிர்றோம். இதன் மூலமாக நீங்களும் உதவி செய்ய முடியும். அதாவது ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு சவுதிவாழ் தமிழ் மன்றத்திற்கு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வருது. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவருடைய ஒரு பாஸ்போர்ட் நார்த் இந்தியன் ஒரு டிரைவர் அவர் வண்டியில் போகும்பொழுது மிஸ் பண்ணிடுறாரு. ஸோ அந்த டிரைவர் எடுத்து வச்சுட்டு இந்த பாஸ்போர்ட் யார் யாருடையதுன்னு தெரியலை, என்னால் கான்டாக்ட் பண்ண முடியல, ஸோ நீங்கள் உங்க செக் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம நார்மலி என்ன பண்ணுவோம்னா அந்த போஸ்ட்டை வந்து ஃபவுண்டு நோட்டீஸ்ன்னு அனுப்புவோம். பாஸ்போர்ட் இருக்குது, உரியவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கன்ட்டு. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம குரூப்பில் உள்ள ஒரு அட்மின் என்ன பண்ணுறாரு, ஒரு வேறு விதமாக அந்த பாஸ்போர்ட்டில் பேக் சைடில் அட்ரஸ் இருக்கும். ஸோ அந்த அட்ரஸ் என்ன பண்ணுறாரு, கூகுள் மேப்பில் அந்த அட்ரஸ் அந்த ஸ்ட்ரீட் நேமை வந்து போடுறாரு, டிஸ்ட்ரிக்டையும் போடுறாரு. போட்டவுடனே அந்த ஸ்ட்ரீட் வருது. அதில் வந்து சில கடைகள் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா என் எல்லா கடைகள்லையும் மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஒரு இரண்டு மூன்று நம்பரை வந்து தொடர்பு கொள்கிறாரு. ஒரு நம்பருக்கு வந்து ரீச் பண்ணுறாரு. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஒரு பாஸ்போர்ட் காப்பி அனுப்பி வைக்கிறேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் தெருவாக தான் இருக்கும், ஜஸ்ட்டு இவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி இவங்களுடைய பாஸ்போர்ட் வந்து இருக்குது, ஸோ இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, ஸோ இவங்கள எங்களை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ் within ten to fifteen minutes half an ஹவருக்குள்ளே message வருது, இங்கேருந்து கால் வருது. அந்த யார் தொலைத்தாரோ அவரே கால் பண்ணுறாரு, எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கால் வந்துச்சு, உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்குன்னு சொல்லி. ஸோ நம்ம அட்மின் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த நம்பரை வந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை வந்து நம்ம ஒப்படைக்கிறோம். ஸோ இந்த தகவல் மூலமாக நீங்களும் உங்கள்கிட்ட ஒரு பொருள் வரும் பொழுது இந்த வகையிலையும் நீங்கள் உதவி பண்ண முடியும். ஆதார் கார்டோ அல்லது லைசன்ஸோ எது வரும்பொழுது இந்த அட்ரஸ் மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் டைம் எடுக்கணும், கொஞ்சம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். அலட்சியம் இல்லாமல் நீங்கள் வந்து உதவி பண்ணணும். அதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ சவுதிவாழ் தமிழ் மன்றத்துடைய எண்ணமே நாம் அனைவரும் பொறுப்பாளர்களே. ஸோ இந்த எண்ணத்தில் நம்ம பயணிச்சோன்னா உரியவருடைய பாஸ்போர்ட் அவங்களுக்கு கிடச்சிருச்சு, அவங்க எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. புதிய பாஸ்போர்ட் எடுக்கணும் பட்சத்தில் தௌசண்ட் ரியால் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதன் மூலமாக அவங்க கிடைச்சதில் அவங்களுக்கு ஒரு ஆனந்தம். ஸோ இது யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அனைவருக்கும் இந்த பலன், இந்த நன்மை வந்து கண்டிப்பாக போய் சேரும். ஸோ இதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்கும் பொழுது நீங்கள் அலட்சியம் இல்லாமல் இந்த முறையிலையும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட உதவி பண்ணலாம். இன்கேஸ் அந்த நம்பர் எடுக்கலை அந்த ஸ்ட்ரீட் பக்கத்தில் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அது இப்போ நியர்பை உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் கால் பண்ணி கூட நீங்கள் சொன்னால் கூட அவங்க கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்ககிட்ட ஒரு பொருள் கிடச்சிச்சின்னா பாஸ்போர்ட்ஸ் இந்தியன் எம்பசியில் வந்து நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். ஏன்னா இவங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்பொழுது மறுபடியும் அப்ளை பண்ணும்பொழுது எம்பசி என்ன பண்ணுவாங்க, அதை ஹோல்டு பண்ணி உங்கள் பாஸ்போர்ட் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறையிலையும் நீங்கள் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவு. ஸோ சவுதிவாழ் தமிழ் மன்றத்துக்கு வந்த ரெக்வஸ்ட் அல்ஹம்துலில்லாஹ் சீக்கிரமாகவே நம்ம வந்து அதை ஒப்படைச்சோம். அதை ஒப்படைச்ச விதத்தை உங்ககிட்ட சொல்கிற விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறையிலும் பேக் சைடில் உள்ள அட்ரஸை எடுத்து நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ரஸ் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் ஈஸியாக ரீச் அவுட் பண்ண முடியும். இதுக்கு வந்து பெரிய ஒரு நம்பரை வந்து தேடுறதுக்கான இது இல்லை. ஸோ அந்த நபரை வந்து அவங்க தெருவில் அந்த ஏன்னா அவங்க தான் ஈஸியாக போய் ரீச் பண்ணுவாங்க. அந்த தெருவு பக்கத்தில் சொல்லும் பொழுது தான் ஈஸியாக பக்கத்து தெருவு. ஏன்னா உதவி பண்ணக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய யாராவது கண்டிப்பாக நம்ம நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் கரெக்டான இடத்துல போய் சேரும். ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணி அந்த பாஸ்போர்ட்டை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க. ஸோ இந்த தகவல் மூலமாக நீங்களும் உதவி பண்ண முடியும். இந்த பாஸ்போர்ட்டை நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவை பண்ணுறோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.